அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய அனைத்து முறையீடுகளையும் அல்லாஹ் தாலா நமக்கு உடனடியாக கபூலாக்கி தரக்கூடிய ஒரு குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருடைய ஆசையும் எல்லோருடைய கனவும் எல்லோருடைய அமல்களும் என்ன அப்படின்னா, நம்முடைய முறையீடுகளை அல்லாஹ் தாலா நமக்கு கபூலாக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படி நம்முடைய முறையீடுகள் ஒவ்வொன்றையும் அல்லாஹ் தாலா நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய திக்ரு தான் இந்த திக்ரு. இந்த திக்ரை ஓதுறவங்களுக்கு என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. யாரையும் கைவிடாத திக்ரு. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் இந்த பவர்ஃபுல்லான குட்டி திக்ரை ஓதி முடிங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் போதும். உங்களுடைய முறையீடு எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அல்லாஹாலா உங்களுக்கு அதை மிக எளிதாக நடத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஒரே ஒரு நாள் ஒரு இருப்பில் உட்கார்ந்து இந்த திக்கரை நீங்கள் ஓதுங்க. மறுநாள் பாருங்க, உங்களோட வாழ்க்கை மாறத் தொடங்கும். எப்படியாப்பட்ட துவாவா இருந்தாலும் உங்களுக்கு அது கபூலாகும். உங்களோட வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்களுக்கு நற்செய்தியை குவிக்கும். நீங்கள் எந்த தேவை வேணாலும் நீங்கள் கேட்கலாம். இந்த திக்ரு எல்லாத்துக்கும் போதுமானது, பொருத்தமானது. அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட அந்த குட்டி திக்ரு என்னங்கிறத பார்க்கலாம். அதுதான் திருக்குரானுடைய அழகான ஒரு வசனம். இன்ன ரப்பி கரீபுன் முஜீப். நிச்சயமாக என்னுடைய ரப்பு முறையீடுகளை ஏற்பதில் சமீபமாக இருக்கின்றான், மிக பக்கத்தில் இருக்கிறான் என்னுடைய ரப்பு அப்படின்னு நமக்கு நாமளே ஆறுதல் சொல்லக்கூடிய, இன்னும் அல்லாஹ்வை புகழக்கூடிய அற்புதமான திக்ரு. இன்னும் அல்லாஹ்வினுடைய அழகான திருநாமமும் கூட. முஜீப் அப்படிங்கிறது முறையீடுகளை ஏற்கக்கூடியவனே அப்படின்னு அல்லாஹுவை அழைக்கக்கூடிய புகழக்கூடிய துவா கபூல் மந்திரம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். துவா ஏற்கப்படக்கூடிய திருநாமங்களில் இதுவும் ஒன்று. இந்த திருநாமம் கொண்ட இந்த திருக்குரானுடைய குட்டி வசனத்தை நம்ம எல்லோருமே ஒரே இருப்பில் உட்கார்ந்து தனிமையில் யார்கிட்டையும் பேசாமல் ஆயிரம் முறை ஓதி முடிக்கணும். அப்படி நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய ஆயிரம் முறையீடுகளை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான் மிக எளிதாக. ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இந்த திக்கரை நம்பிக்கையோடு ஓதுங்க. அல்லாஹ்விடத்தில் அழுது கேளுங்க. மறுநாளே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கை மாறத் தொடங்கும். நீங்கள் ஆசைப்பட்ட காரியம் உங்களுக்கு நடக்கும் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோடு ஓதுங்க. எனவே இந்த அற்புதமான திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.